Half pant school uniform half pant தைக்கிறேன்பா, cut பண்ணுறேன். இடுப்பு வந்து 20 இன்ச்சு. நல்லா அழகாக மடிச்சு வச்சிடலாம். சுருக்கம்லாம் இல்லையா? Super, very good. தேவி கலக்குதியா? அதான் துணிஞ்சு வந்துடணும்பா வெளியே. சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துதான் வேலைக்கு ஆகாது.
இங்கே தைக்கிறேன்ட்டு எங்கெங்கேயோ பேசல.
முடங்கினு கிடந்தா முடங்கி தான் கிடக்கும். இப்போது இடுப்பு இவனுக்கு எவ்வளோ வந்து இடுப்பு வந்து 20 இன்ச்சு. இடுப்புக்கு எவ்வளோ இது வைக்கணும்ப்பா சொல்கிறேன் நான். இந்த ஒயரில் மைக்கு எவ்வளோ இருக்கும்? நல்லா அழகாக சூப்பராக மடிச்சிடலாம். அப்படியே பயிர் வைக்க வேண்டியதானே? ஒரு சைடு ஓரம் அடிச்சாச்சுல, ரைட். இதுக்கு வந்து உயரம் வந்து 12 இன்ச்சு கேட்டுக்கிறாங்க. இது வந்து பட்டிக்கு போயிடும். புடவை மடிக்கிறதே ஒரு ஸ்டைல் இருக்குது, சும்மா சுற்றி போடக்கூடாது. 20 பாதி எவ்வளோ?
20ல பாதி 10.
பாதி 10, 10ல் பாதி 5. அது கூட சொல்ல மாட்டேன் நம்ம ஆள் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
ஏ தரேன்.
எப்படி மடிக்க பாரு புடவைய. அவங்க பார்த்தா அப்படியே ஒரு இதாக இருக்கும். இது காஜாப்பட்டி. காஜாப்பட்டி. அடுத்த புடவை எடு. இப்போ ஓரம் அடிச்சு 2 தானே அடித்தான், 3 அடிச்சுமா?
ஆ ஓரம் சரிப்பா.
3 அடி.
ஆ 3 ஆச்சு.
அது அந்த பால்ஸ் எடுத்துக்கோ.
சரி, இதுக்கு இது வைக்கலாம்.
ஆ ஆ வை. நூல் கரெக்டாக பார்த்துட்டு போடு.
நூல் இதே சேம் நூலே வரும்.
என்னப்பா?
சேம் நூலே வரும்ப்பா.
அதே பிரித்து போடு, போட்டு பாரு கரெக்டாக. அதேன்னா அதே போடு, இல்லைன்னா வேறு மாற்றிக்கோ.
ம்.
இந்த துரை கடைக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து துணி எவ்வளோ 2000 ரூபாய்க்கு துணி எடுத்தது. துணி எடுத்து டாடின்னு சொல்லிடுச்சு. எப்படி நீ டாடின்னு சொல்லுவ? அது அதுங்கிட்ட மல்லு. எப்போ யூடியூப் போட போறியா?
ம்.
இது வந்து கீழே மடிக்கிறதுக்குப்பா.
ம்.
எங்கள் ஒரு அருக்காத்து வச்சுக்கணும், அடையாளம் வச்சுக்கணும். சரியா? இப்போ பேக்கு இது வந்து காஜா பட்டிக்கு எடுத்துக்கணும். காஜா பட்டி ஜிப்பு.
கொஞ்சம் தள்ளி வச்சா போதும்லப்பா?
என்னடா
கொஞ்சம் தள்ளி வச்சா போதும்ல?
ஒரு முழம் விட்டுரு. ஆ நூல் கரெக்டாக இருக்குதா?
ஆ, கரெக்டா.
சரி, கரெக்டாக இருந்தால் போடு, இல்லைன்னா நூல் மாற்றி கூட போடு, மாற்றுறதுக்கு பார்க்காத.
சரி.
ம். இப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும் பேக்குன்னா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இடுப்பு எவ்வளோ போட்டிருக்கோம்? 20. ஹைட்டு வந்து 2. ஆமாம், முடிஞ்சுது. இது வந்து இப்போ காஜாப்பட்டி. அடுத்து வந்து நர்ஸு துணி ஒன்று இருக்கும்.
முடிஞ்சா?
ஆ, முடிஞ்சுப்பா.